அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group four பற்றி முக்கியமான மூன்று விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், தமிழ்நாடு அரசு கடந்த இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸில் TNPSC group four பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க, group 4 VACANCY உயர்வு பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்பர் டூ, இந்த group 4 VACANCY பற்றி TNPSC என்ன சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு group 4 VACANCY உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். நம்பர் த்ரீ, குரூப் ஃபோரோட result வந்து எப்போது வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு அரசு கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸில் group 4 பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதில் செய்தி வெளியீட்டு எண் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று நாள் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பு வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பற்றி அதிகமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் மூணாவது பேராகிராஃபில் TNPSC பற்றி சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தி வரும் தொகுதி நான்கு தேர்வு பொறுத்தவரையில் ஒவ்வொரு துறையும் தங்களது காலி பணியிடங்களை நேரடியாக தெரிவித்து தேவையான பணியாளர்களை பெற்று வருகிறது. தேர்வாணையம் வெளியிடும் தேர்வு அறிவிக்கையில் தெரிவிக்கப்படும் காலி பணியிடங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. கடந்த மூன்று முறை நடத்தப்பட்ட தொகுதி நான்கு தேர்வுகளை ஒப்பிடுகையில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் முறையே ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொன்று, ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்று மற்றும் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஒன்று. தேர்வுகள் நிறைவு பெற்று பணியிடங்கள் நிரப்பப்படுகையில் முறையே பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, ஒன்பதாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு மற்றும் பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது என அதிகரிக்கப்பட்டுள்ளன. நடப்பாண்டை பொறுத்தவரையில் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு என அறிவிக்கப்பட்டிருந்த காலி பணியிடங்கள் தற்போது ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு என அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை மேலும் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எல்லா தடவையுமே வந்து குரூப் ஃபோரோட வேக்கன்சி வந்து அந்த notification இல் கொடுத்ததை விட நிரப்பப்படும் போது அதனுடைய வேக்கன்சி வந்து அதிகப்படுத்தி தான் கொடுத்துருக்குறோம். அதே போல் நடப்பு ஆண்டிலும் இதனுடைய வேக்கன்சி வந்து ஃபஸ்ட்டு வந்து notification இல் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த ஒரு பத்து தினங்களுக்கு முன்பாக நானூற்றி எண்பது வேக்கன்சி அதிகப்படுத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இது வந்து மேலும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதை பற்றி TNPSC நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த group 4 கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, junior assistant, typist, steno typist, V A O இவங்களுக்கு தான் வந்து group 4 எக்ஸாம் வந்து நடந்தது. இப்போ வந்து தமிழ்நாடு அந்த படித்த இளைஞர்களுக்கு வந்து அதிகமான வேலைவாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இது வந்து நிறைய எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே வந்து இந்த குரூப் ஃபோருக்கு நிகரான பணியிடங்கள் வந்து எதெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே வந்து இந்த குரூப் ஃபோரில் சேர்த்து அதனுடைய வேக்கன்சி அதிகப்படுத்தி நாங்கள் வந்து ஆட்களை வந்து தேர்வு செஞ்சிட்ருக்கோம். அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்றத நிறைய புதிய பணியிடங்கள்லாம் வந்து இதில் வந்து சேர்த்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இதுக்கப்புறம் TNPSC குரூப் ஃபோரோட result இருக்குது, அதுக்கப்புறம் certificate verification இருக்குது, அதுக்கப்புறம் Counselling இருக்குது. இந்த இடைப்பட்ட அந்த காலத்தில் வந்து இதனுடைய வேகன்சி வந்து இன்னும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து TNPSC நிர்வாகம் வந்து சொல்கிறாங்க. இந்த குரூப் ஃபோரோட result வந்து எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா அக்டோபர் மாத இறுதியில் வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து TNPSC நிர்வாகம் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து result வெளியிடுவதற்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வந்து ஆகும். அதுக்கப்புறம் அவங்க வந்து Certificate வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் certificate verification பண்ணுவாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரண்டு மாதங்கள் வந்து கால அவகாசம் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா Counselling டேட் ஃபிக்ஸ் பண்ணி Counselling வந்து நடத்த ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு நான்கு முதல் ஐந்து மாதங்கள் வரை இதுக்கு வந்து ஆகும். இந்த ஐந்து மாத காலத்தில் ஏற்படக்கூடிய காலி பணியிடங்கள் இதையும் வந்து இந்த குரூப் ஃபோரோட வந்து சேர்ப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா TNPSC தமிழ்நாடு அரசு துறைகள், அதாவது இந்த TNPSC group 4 சம்மந்தப்பட்ட காலி பணி இருக்கும் இல்லையா, இந்த துறைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து கடிதம் அனுப்பி இறுதியான காலி பணியிடங்கள், அதாவது இன்னும் வந்து ஒரு ஐந்து மாதங்கள் ஆறு மாதங்கள் கழித்து என்ன வேக்கன்சிலாம் வந்து ஏற்படுமோ அந்த வேக்கன்சியும் சேர்த்து இந்த காலி பணியிட விவர அறிக்கையை வந்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து லெட்டர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டும் அதனுடைய வேக்கன்சி வந்து அரைவ் பண்ணிட்டு வராங்க. அதாவது இப்போ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, இதுக்கப்புறம் வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி உருவாகும், அதுக்கப்புறம் மார்ச் மாதம் வரைக்கும் எவ்வளோ வேக்கன்சி உருவாகும். ஸோ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக மாத வாரியாக போட்டு கடைசியில் டோட்டல் போட்டு இந்த வேக்கன்சி வந்து TNPSC க்கு வந்து அனுப்புவாங்க. TNPSC வந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி அவங்க ஒப்புதல் கொடுத்த உடனே இந்த வேக்கன்சியும், அதாவது இந்த Counselling நடத்துவாங்க இல்லையா, அதுக்கு முன்பாக TNPSC யோட வேக்கன்சி வந்து இந்த அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் வேக்கன்சி வரை இன்னும் வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலு அப்படின்ற வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒன்பதாயிரம் வரை வேக்கன்சி வந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.